Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம aval recipe தான் செய்ய போகிறோங்க. ஒரு அவல் அடை தான் செய்ய போகிறோம். இது ஒரு 10 நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ அவல் ரவை ரெண்டுமே கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். அவல் அடை செய்கிறதுக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்துகிட்டு நல்லா 2 முறை கழுவி எடுத்துக்கிட்டேங்க. இதே கப்பில் அரை கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். ரவையை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெசரி வச்சுக்கலாங்க. தண்ணி ஜாஸ்தி வேண்டாம். தண்ணி வந்து லேசாக தெளிச்சிட்டு இந்த மாதிரி பெசரி வச்சுருங்க. கொஞ்சம் ஈரம் இருந்தால் போதுமானது. இப்போ இது ஒரு மூடி போட்டலாம். அதே மாதிரி அவலும் ஊறுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் அவல் எடுத்தோம் அப்படின்னா அரை கப் அளவுக்கு தண்ணி விடலாங்க. இப்போ நான் அவல் அடை செய்கிறதுக்கு வெங்காயம் கொஞ்சம் குடமிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, கேரட் துருவிருக்கேன். இஞ்சி துருவல் கொஞ்சம் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து இந்த ஊற வச்ச அவலை இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். ரவையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம அவல் அடைக்கு கலந்துடலாங்க. இப்போ அவல் அடைக்கு நம்ம அவலும் ரவையும் ஊற வச்சோம் இல்லைங்களா, அது பார்த்துடலாம். பாருங்கள், ரவை நல்லா ஊறி இருக்கு. இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து தண்ணி விடணும், அதிகமாக ஊற்றிடக்கூடாது, அப்புறம் தட்டுறதுக்கு வராது. பாருங்கள், அவலும் நம்ம ஊற வச்சதை விட நல்லா பொது பொது பொதுன்னு ஊறி வந்திருக்கு. இப்போ இதோட சேர்த்துடலாம். நல்லா அப்படியே மசிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி மசிஞ்சு வரணும். இதை கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. கையிலேயே தான் பிசையணும். கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது, அதனால் சும்மா நான் கொஞ்சோண்டு தண்ணி விடுறேங்க. பாருங்கள், சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதுலேயே தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா நான் ஒரு 1/4 மணி நேரம் விட்டுட்டேன், அதனால் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அவலும் ரவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போது இஞ்சி துருவல் சேர்த்துக்கலாங்க. குடமிளகா சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் 2 நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். பெரிய வெங்காயம்னா கையில் நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அதோடு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாமே இதில் நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்றேன். இப்போ கேரட் துருவினது இதில் சேர்த்தாச்சுங்க. கொஞ்சமாக சீரகம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பிசைஞ்சிடலாங்க எல்லாத்தையுமா சேர்த்து.
இப்போ பாருங்கள், இது நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு 2 சிட்டிகை போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா நீங்கள் காரத்தூள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அவல் அடைக்கி மாவு பிசைஞ்சு ரெடியாக இருக்குங்க. இப்போ நான் இன்றைக்கி வாழை இலையில தான் தட்ட போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கும் போது தான் ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நம்ம எண்ணெய் தடவுறோம். உங்ககிட்ட வாழை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் பாலித்தீன் சீட்டில் கூட இந்த மாதிரி தட்டிக்கலாங்க. இப்போ நான் பிசைஞ்ச மாவு பாருங்களேன், இந்த பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி உருண்டைகளாக்கிட்டு தட்டிடலாங்க. ரொம்ப கனமாகவும் வேண்டாம், ரொம்ப லேசாகவும் வேண்டாம், ஓரளவுக்கு தட்டிடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளே வெந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு தட்டினா போதுங்க. இந்த மாதிரி ஓரத்தெல்லாம் சரி பண்ணி விட்டிங்க அப்படின்னா நமக்கு நல்லா ரவுண்டாக கிடைக்கும். இப்போ நான் இன்னொரு அடையும் இதில் தட்டிடுறேங்க. நமக்கு வாழை இலை பெருசாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம நல்லா பெருசாகவே தட்டலாம். இந்த மாதிரி வாழை இலையில் 2 அடை தட்டிக்கிட்டேன். இப்போ நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுத்துடலாங்க. இப்போ அடை தட்டுறதுக்கு தோசைக்கல் அடுப்பில் ஏற்றிட்டேங்க. நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இது நமக்கு கையில் எடுத்து போடுறதுக்கு வராது. அதனால் இப்போ இந்த இலையோடு இந்த மாதிரி வச்சிடலாம். ஒரு 10-20 செகண்ட் கழித்து நம்ம எடுத்தோம்னா இந்த இலையை எடுக்க வந்துருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 செகண்ட்லேயே வந்து இந்த வாழை இலை நல்லா எடுக்க வந்துருச்சு. இப்போ இது கொஞ்சம் வெந்தோடனே நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. சுற்றிலும் சும்மா ஒரு 4-5 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ பெரட்டி விட்டுடலாங்க. பெரட்டி விட்டோம் சும்மா கொஞ்சமாக ஒரு 4-5 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். அடை அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் எண்ணெய் விடுவோம் இல்லைங்களா? எண்ணெய் விட்டால் தான் நல்லா வேகும். அப்பப்போ கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கணும். அப்போ தான் ரெண்டு பக்கமே நல்லா ஈவனாக வேகுங்க. இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சு தாங்க எடுக்கணும். பாருங்கள், நான் நல்லா பொறுமையாக பெரட்டி பெரட்டி போட்டு இப்போ இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் எடுத்துட்டேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ நம்ம அடுத்த அடைக்கி எண்ணெய் விட்டுக்கலாங்க. நீங்கள் நெய் வேணால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தட்டி வச்ச அடை சேர்த்தாச்சுங்க.
பாருங்கள், போட்ட ஒரு 10 செகண்ட்லேயே இந்த மாதிரி நம்ம வாழை இலையை எடுத்துடலாம். உங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் நெய் கூட விட்டுக்கலாங்க. இப்போ இதையும் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ரெண்டு பக்கமும் பெரட்டி பெரட்டி போட்டு இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்தாச்சு. நம்மளோட அவல் அடை இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க.
நான் இன்றைக்கி வெள்ளை அவல், கெட்டி அவல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் லேஸ் அவல் எடுத்துக்கலாம். லேஸ் அவல் எடுக்கும்போது ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதும். சிகப்பு அவல் இருந்தால் கூட அதுலேயுமே நம்ம இது மாதிரி செய்யலாங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு அவல் அடையும் தயிர் சாதம் ஊறுகாதாங்க. அவல் அடைக்கி தொட்டுக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் கதம்ப சட்னி இருந்துச்சு. இப்போ அதை தான் தொட்டுட்டு சாப்பிட போகிறேன். பாருங்க, நல்லா பிக்கிறதுக்கே வந்து நல்லா சாஃப்டாக வருது. நல்லா உள்ளேயெல்லாம் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த சட்னிக்கு இந்த அவல் அடைக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நான் சட்னி கொஞ்சம் இருக்கிறதால தொட்டுட்டு சாப்பிட்றேன். ஆனால் இது வந்து வெறுவாயில் சாப்பிட்டாவே நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் அந்த டேஸ்ட்டே ரொம்ப அருமையாக வந்துருக்குங்க. இதை நம்ம குழந்தைங்கள்லாம் ஈவினிங் வரும்போது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. அப்புறம் வந்து நம்ம காலையில் ஒரு உப்புமாவே செய்கிறோம் அப்படின்னா இதை ஒரு அடிஷ்னலாக கூட நம்ம ஒரு டிஃபன் வெரைட்டியாகவும் செஞ்சுக்கலாம். சாதாரணமாக அடைக்கி நம்ம எப்படி நாட்டு சர்க்கரை தொட்டுட்டு சாப்பிடுவோமோ அந்த மாதிரி சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த சிம்பிளான அவல் அடை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க உங்களுக்கு சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவையாங்க. இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த லிஸ்ட்டில் இருக்க பொடி வகைகள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. இந்த வின்டர் சீசனுக்கு ஏற்ற மாதிரி எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.